Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். என்னுடைய சேனலை பார்த்து தொடர்ந்து ஆதரவு கொடுத்து கொண்டு இருக்கக்கூடிய நல்ல உள்ளங்களாகிய உங்களுக்கு என்னுடைய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி மொபைல் ஃபோன் வந்து அன்றாடம் வந்து ஒவ்வொரு மாதத்துக்குமே வந்து கிட்டத்தட்ட ஒரு பல மாடல்கள் வந்து பல கம்பெனிகள் வந்து புதுசு புதுசாக ஃபோனை ரிலீஸ் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ மொபைலோட யூசேஜும் அதிகமாகிட்டே இருக்குது, மொபைலுடைய வரத்தும் ரொம்ப அதிகமாகி. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் வந்து நம்ம வச்சுருக்கிற மொபைல் அல்லது நம்ம வாங்கக்கூடிய மொபைல் வந்து ஒரிஜினலாக அல்லது டூப்ளிகேட்டாக அதை நம்ம எப்படி எளிமையாக வந்து நம்மளே கண்டுபிடிக்கிறது அப்படின்னு குறித்து தான் இன்றைக்கி நம்ம வளர்ந்து வரக்கூடிய என்னுடைய இந்த Tamil Abbasi YouTube சேனலுக்கு வந்து உங்களுடைய ஆதரவை நீங்கள் தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. என்னுடைய சேனல் மேலும் மேலும் வளர உங்களுடைய ஆதரவு முழுக்க முழுக்க எனக்கு தேவைப்படுது. நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்களுடைய மொபைலுடைய செட்டிங்ஸ்குள்ளே போய் அபவுட் டிவைஸை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணி முடிச்சோன்னா அதில் வந்து ஸ்டேட்டஸ் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்க அப்படின்னா IME information சொல்லி இருக்கும், அதையும் நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். இதில் ரெண்டு IME number கொடுத்துருப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒன்றை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணீங்க, லாங் ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வந்து காப்பி ஆயிரும். அப்படி இல்லாத பட்சத்தில் அதை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் உங்களுடைய கூகுள் குரோம் வந்து ஓப்பன் பண்ணி அதில் வந்து IMEI check அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிங்கன்னா முதலாவது இருக்கக்கூடிய அந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து நீங்கள் டைப் பண்ணி வச்சிருக்கிற அல்லது நீங்கள் காப்பி பண்ணி வச்சுருக்க அந்த IME நம்பரை இதில் பேஸ்ட் பண்ணுங்கள். பேஸ்ட் பண்ணதுக்கப்புறம் இதில் வந்து கீழே அந்த சின்ன பாக்ஸ் வந்து நீங்கள் வந்து டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு டிக் அடிக்கும். டிக் அடித்ததுக்கப்புறம் வந்து நீங்கள் செக்குன்றதை நீங்கள் வந்து கொடுங்க. இப்போ உங்களுடைய இது வந்து செக்கிங் ஆகுது. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். உங்களுடைய மொபைல் ஒரிஜினல் மொபைலாக இருந்துச்சு அப்படின்னா உங்களுடைய மாடல், உங்களுடைய பிராண்ட், உங்களுடைய IME number, உங்கள் மொபைல் பற்றிய முழு விவரமும் உங்களுக்கு காட்டிடும். ஸோ இவ்வாறு தான் நீங்கள் வச்சிருக்கிற மொபைல் ஒரிஜினலாக இல்லையான்னு சொல்லி நீங்கள் கண்டுபிடிக்கிறது. இனிமேல் நீங்கள் வந்து புதிதாக மொபைல் வாங்குவதாக இருந்தாலும் சரி, அது இரண்டாம் தர செகண்ட்ஸில் நீங்கள் மொபைல் வாங்குவதாக இருந்தாலும் சரி, முதல்ல வந்து இந்த செயல்முறையை வந்து நீங்கள் செய்து பாருங்கள். அப்போ தான் வந்து அது ஒரிஜினலாக இல்லை டூப்ளிகேட்டாக சொல்லி உங்களால் கண்டுபிடிக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வளர்ந்து வரக்கூடிய என்னுடைய சேனலுக்கு தொடர்ச்சியாக உங்களுடைய ஆதரவு நீங்கள் கொடுத்துட்டே இருங்க. இதுபோல் இன்னும் பல வீடியோக்கள் உங்களுக்கு காத்துட்ருக்கு. மேலும் பயன் தரக்கூடிய இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye friends.